ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று மந்திர சொல் போல எளிய நடையிலே எல்லோருக்கும் புரிவது போல பாடல் வரிகளை அன்றைக்கு எழுதினார். ஒரு காலத்தில் கடல் கடந்து போகக்கூடாது, விமானத்திலே பயணப்படக்கூடாது என்றெல்லாம் நம்முடைய தர்மங்கள் சொன்னது. ஆனால் கால வெள்ளத்தில் இன்றைக்கு குளோபல் வேர்ல்டு, உலகமயமாக்கல், உலகத்தில் அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள் எதையும் எப்போதும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நிறுவி காட்டுகிற ஒரு காலகட்டம் தான் குளோபல் வேர்ல்டு. அதிலே நல்ல விஷயங்கள் நிரம்ப இருக்கிறது, தவறான விஷயங்கள் ஒரு சில இருக்கிறது. எல்லாமே நல்ல விஷயங்களாக எப்போதும் இருந்துவிட முடியாது. கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நிரம்ப இருக்கிற போது கொஞ்சம் தீய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். நான் கொஞ்சம் நகைச்சுவையான ஆள். மதுரை நகைச்சுவை மன்றத்துல பன்னிரெண்டு ஆண்டு காலம் தலைவராக பணியாற்றினேன். என் தலைவர் தலையை பார்த்தாலே தெரியும், அம்மா சிரிக்குது, தலையானது கிரவுண்டு அப்படின்னு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலகலகலகலன்னு வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்டது. டாக்டர் சேதுராமன் தொடங்கினார். நான் தலைவராக பன்னிரெண்டு ஆண்டு காலம் பணியாற்றினேன். டாக்டர் ஞானசம்பந்தம் செயலாளராக பணியாற்றினார். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி மூணு பேர் வந்து வரிசையா நிற்பாங்க. முதல்ல இருக்க பையனை பார்த்து நம்ம தலைவர் நீ யார்ப்பா அப்படின்னு கேட்பார். அந்த பையன் நான் ஜமீன் பரம்பரை அப்படின்னா தலைவருக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்து துணைத் தலைவர் நீ ரெண்டாவது ஒரு பையனை பார்த்து நீ யாருப்பா அப்படின்னு கேட்பார். நான் ஜாமீன் பரம்பரை அப்படின்னா துணைத் தலைவருக்கு தூக்கி வாரி போட்டுருவேன். இப்ப நம்ம வரவேற்புரை சொன்ன நம்ம செயலாளர்ல துணை செயலாளர் மூணாவது நிற்கிற பையனை பார்த்து நீ யாருப்பா அப்படின்னு கேட்பார். நான் முன்ஜாமீன் பரம்பரை. இப்ப ஜமீன், ஜாமீன், முன்ஜாமீன். இப்ப இன்னைக்கு இதான் உலகத்துல இன்னைக்கு நடக்கிறது. மனிதர்கள் தானே எல்லாருமே அந்த இருக்கிற சூழலுக்கு ஏற்றாற் போல ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த சூழலை நாம் கவனிக்க வேண்டும். தவறை நாம் ஆதரிக்கவில்லை, ஆனால் அந்த தவறு ஏன் நிகழ்ந்தது, எந்த சூழலில் நிகழ்ந்தது என்பதுதான் அடிப்படையாக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. அதை உலகத்திற்கு செய்தி காட்டியது நம்முடைய பாரத தேசம்தான். அப்படி நாம் நிறைய விஷயங்களை இன்றைக்கு பேசலாம். இன்னைக்கு இந்த உரிமை திருநாளிலே மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா பேச்சு, பேசுவதற்கான உரிமை. இங்கெல்லாம் பேசுறதுக்கு பெரிய உரிமை கிடையாது, எழுதி காட்டணும். இப்ப இந்த பழனிக்கு ஏதாவது கொடுக்கணும்னா அனுமதி வாங்கணும்னு சொல்றான் பாருங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அனுமதி வாங்கணும். ஆனா குடியரசு தினம் அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தொட்டு பேசுவதற்கான முழு உரிமை வழங்கப்பட்டது இந்த தேசத்தில். யாரும் எதையும் பேசுங்கள், சட்டத்தை மீறினால் அதை சட்டம் பார்த்துக் கொள்ளும். அதற்கு அடுத்தாற் போல என்னாச்சு, எழுத்து எழுதுவதற்கான உரிமை. என்ன கூட ஏதோ விஜயா பதிப்பகத்தின் உரிமையாளர் அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. நான் பதிப்பகத்துக்கு எனக்கு தொடர்பே கிடையாது. நான் விஜயா பிரிண்டர்ஸ். விஜயா பதிப்பகம் என்பது கோயம்புத்தூர்ல இருக்கிறது. நண்பர் வேலாயுதம் நடத்தி கொண்டிருக்கிறார். எழுதுவதற்கான உரிமை.
இதெல்லாம் எழுதுறதுக்கு அனுமதி பெறணும். நான் என்ன எழுதணும், அதை எப்படி வெளியிடணும் அப்படின்றத அரசாங்கத்திட்ட மூணு பிரதி கொடுத்து அவங்க அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் அனுமதிக்கப்பட்டதற்கு பின்னாலே தான் அது அச்சுக்கு போய் விற்பனைக்கு போக முடியும். ஆனா அந்த எழுதுவதற்கான உரிமையை வழங்கிய திருநாள் இந்த திருநாள். அதுலேயே சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, உப விதிகள் கொண்டு வந்தாங்க. அது பிரதமராக மொரார்ஜி தேசாய் அவர்கள் இருக்கிற போதுதான் எழுத்துக்கான முழு உரிமையை அவர் வழங்கினார். யாரும் எழுதிக்க அப்படின்னு கொடுத்தார். பிரிண்டிங் பண்ணணுமா, அதை அப்ரூவலுக்கெல்லாம் நீ வெயிட் பண்ண வேண்டாம், நீ பாட்டு பிரிண்ட் பண்ணிக்க, டெஃபர்மேஷன் இருந்தால் அதை நீதிமன்றம் பார்த்து. அப்படி முழு உரிமையை வழங்கியது இந்த எழுத்துக்கானது. அடுத்து கல்வி, எல்லோருக்குமான கல்வி. இன்றைக்கு பாருங்க, ஒரு காலத்துல இவருக்கு வரும் அவருக்கு வராது அப்படின்னு சொன்னாங்கல்ல பாரதி. சொல்ல அன்னைக்கு காக்கை குருவி எங்கள் ஜாதி. எப்ப சொன்னாங்க பாரதி? தன் வீட்டுக்குள்ளே கனகலிங்கம் என்கிற ஒரு தம்பியை அழைத்து பூணூல் போட்டுவிட்டு பாரதி எழுதிய வரிகள் தான் காக்கை குருவி எங்கள் ஜாதி. சும்மா வெறுமன வெட்டித்தனமா பேசல பாரதி. தையலை உயர்வு செய் அப்படின்னா பாரதி, தையலை உயர்வு செய், பெண்களை நீ மதிடா அப்படின்னா. எப்ப சொன்னா? தன் மனைவி செல்லம்மாளை தோளின் மீது கை போட்டு அக்ரஹாரத்து வீதியில் இங்கே இருந்து அந்த கடைசி வரை வா செல்லம்மா, இரண்டு பேரும் போகலாம். அன்றைக்கு நம்முடைய பார்வை, நம்முடைய மதத்துல என்ன சொல்லப்பட்டது? அடுத்தவன் பார்ப்பது போல ஒரு பெண்ணை அழைத்துக் கொண்டு வீதிகளில் செல்லக்கூடாது என்று இருந்ததை உடைத்தவன் பாரதி. தன் மனைவி செல்லம்மாளை தோளின் மீது கை போட்டு வா செல்லம்மாள் என்று நெஞ்சுயர்த்தி இரண்டு பேரும் தெருவில் தொடக்கத்தில் தொடங்கி முடிகிற வரை நடந்து போய்விட்டு பாரதி எழுதிய வரிகள் தான் தையலை உயர்வு செய் என்கிற வரிகள். ஏதோ பேசிவிட்டு அவன் சாதாரணமாக வாழ்ந்து விடவில்லை. பேசியபடி அவன் நடந்தான், அவன் நடந்தபடியே எழுதினான். அதனாலேதான் பாரதி சுயம்பாக இன்றைக்கு நிற்கிறான். ஆக கல்வி எல்லோருக்கும் வழங்கப்பட்டதற்கான அடிப்படை திருநாள் இந்த திருநாள். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சமூக நீதி. இன்றைக்கு எல்லாரும் வாய்வழியே பேசுறான் சமூக நீதி. சமூக நீதி என்பது இந்தியர்களுடைய ஒவ்வொருவருடைய உணர்விலே ஓடிக்கொண்டிருக்கிற இயல்பான ரத்தம். யாரும் யாரையும் தாழ்த்தி பேசிவிடவில்லை, தாழ்த்தி நடந்து கொள்ளவில்லை. ஏதோ இங்கொன்றும் அங்கொன்றுமாக சில தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதம் மக்கள் சமூக நீதியை தன்னுடைய மனதிலே கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு எல்லோரும் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்கிறோம். ஆக இந்த திருநாளை நாம் இந்த நாளிலே நன்றி உணர்வோடு பார்க்கணும். ஒரு நாள் காலையில எனக்கும் போன் வந்துச்சு. உங்க துணை செயலாளர் இருந்தா போன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் போன் அடிச்சது. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு போன் எடுத்தேன். அவர் கேட்டாரு, என்னையா ரொம்ப நேரம் போன் அடிக்குது, காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்டார். என்ன தலைவர் கேட்டுக்கிட்டேன், காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்டார். நான் இல்ல இல்ல காஃபி கேட்டா என் மனைவி தரமாட்டேங்கிறா அப்படின்னு.
ஏன் தரமாட்டேங்கிறாங்க? பல்லு விளக்குனா தான் காஃபி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளவுதான். அவர் கக்க கக்க கக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். என் மனைவி சொன்னதுக்கு நீங்க ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஐயா, உங்க வீட்டம்மாலாம் பரவாயில்லையா, எங்க வீட்டம்மாலாம் பாத்திரம் விளக்குனா தான் ஏன் காப்பி கொடுப்பா. காப்போரின் தாழ் பணிவோம், தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம். முகுந்த ஒரு படம். இந்த படத்துக்கு பேர் வேற என்ன? இல்ல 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 இந்த படம் கரெக்ட் போனா ரொம்ப கரெக்டா. அமரன் அமரன் அதுல முகுந்த்னு ஒரு கேரக்டர் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சினிமா பிடிக்காது. பொங்கலப்ப என் பையன் நீ சும்மா வீணா போனவன் பாரு சினிமா வேணா சரின்னு பார்த்தேன். ரொம்ப அந்த படம் பார்க்கவே முடியல நம்மளால. சேர்ல உட்காந்துருக்க முடியல, சாஞ்சிக்கிட்டு படம் பார்க்க முடியலங்க. முன்னிறுக்கிக்கு வர வேண்டியிருக்கு. அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு. காரணம், அந்த தேசத்தின் மீது அவ்வளவு பக்தியோட அவன் போராடுறான். அத அழகா கண்ணதாசன் அன்னைக்கே சொல்றாரு, தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், யாவும் தமக்கென நினைப்போரை சிறையிடுவோம், யாவும் தமக்கென நினைப்போரை சிறையிடுவோம். கருப்பு பணம் அதான் அழகா சொன்னார். அன்புக்குரிய பெருமக்களே, நிறைய பேசியாச்சு. பேசுவது என்பது ரொம்ப சுகமான ஒன்று. ஆனா எப்ப சுகமா இருக்கும்? கேட்பவர்களுக்கு பயனாக இருந்தால், கேட்பவர்களால் பேசுபவருக்கு ஏதாவது ஒரு பயன் இருந்தால் அந்த பேச்சு சுகமானதாக இருக்கும். அமர்ந்திருக்கிறார்கள், வேற வழி இல்லை, நம்ம வாட்டுக்கு பேசுவோம் அப்படின்னு பேசுவது பேச்சு இல்லை. அந்த இடத்தில் எதை சொன்னால் அந்த இடத்திலே அது வளரும் என்பதை கவனத்திலே கொண்டு நாம் பேச வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள். ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அந்த பின்னால் இருக்கிறார் ஒரு தம்பி, செல்போன் எடுத்துட்டு இருக்கிறார். அவர் பேர் என்னப்பா? அஸ்வந்த். அவன் இனிமே நான் அழகுனர் வந்தா இவன் வெளிநாட்டுக்கு போயிடுவான். ஐயோ நம்மளை சொல்றான்டா அந்த ஆளு அப்படின்னு. அஸ்வந்த் என்ன பண்ணா, வீட்டுல ஒரு நாள் நல்லா புரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தான். என்ன அஸ்வந்த்? புரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தான். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மின்சாரம் நின்று போச்சு. தமிழ்ல சொன்னா கரண்ட் கட் ஆயிடுச்சு. மின்சாரம் நின்று போச்சுன்னா தமிழ்நாட்டுல புரியலங்க, கரண்ட் கட்டாச்சு அப்படின்னு சொல்றான் புரியுற மாதிரி. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். நான்லாம் தமிழ் தவிர வேற மொழியே பேசுறது இல்லை. ஆனா தமிழை சொல்லி ரொம்ப பேர் பிழைப்பு நடத்திட்டு இருக்கான். மின்சாரம் நின்று போச்சு, திடீர்னு நின்ன உடனே அப்படியே அஸ்வந்த் தானே புரண்டு புரண்டு படுக்கிறாரு. காரணம் காத்து வராது இல்ல, ஃபேன் ஓடலைன்னா புரண்டு புரண்டு படுக்கிறாரு, தூக்கமே வரல. எந்திரிச்சு போய் தட்டு தடுமாறி அந்த அறை இருக்க ஜன்னல் கதவை திறந்து வைக்கிறார். ஜன்னல் கதவை திறந்து வைத்து விட்டோம், காற்று வருகிறது என்று மீண்டும் அஸ்வந்த் நன்றாக தூங்குகிறார், நன்றாக புரட்டி விடுகிறார். காலையிலே அஸ்வந்த் எழுந்து பார்க்கிறார், ஜன்னல் கதவு சாத்தி இருக்கிறது. என்னடா இது, இந்த அறைக்குள் வேறு யாருமே இல்லை, நான் மட்டும்தான் படுத்துக் கொண்டிருக்கிறேன், கதவை கொக்கி போட்டு அல்லவா தூங்கி கொண்டிருக்கிறேன், இரவிலே மின்சாரம் நின்ற போது நான் தானே ஜன்னல் கதவை திறந்து வைத்தேன். ஒரே டென்ஷன். இங்கும் அங்கும் பார்க்கிறார். பார்த்தால் பக்கத்துல இருக்கிற பீரோ கதவு திறந்திருக்கிறது.
இரவிலே அஸ்வந்த் திறந்து வைத்தது பீரோ கதவை, ஆனால் ஜன்னல் கதவை திறந்து வைத்ததாக கருதி காற்று வருவதாக கருதியதால் இரவெல்லாம் சுகமாக உறங்க முடிந்தது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை என்பதற்கு இதைவிட ஒரு எளிய உதாரணத்தை உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. இதை சொன்னது சொக்கலிங்கம் இல்லை, சிந்தனையாளர் எம் எஸ் உதயமூர்த்தி. எண்ணங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்துல இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. நான் அதை சும்மா கண்ணுக்காது மூக்கு அஸ்வந்த் பயந்துராத, நான் பயப்படனா உங்களை மாதிரி நான் ஆயிரம் அல்வா அப்படின்னா அப்படி இருக்கணும். எப்பவுமேங்க நாம நம்முடைய காலில் நிக்கணுங்க. அடுத்தவன் பலத்துல வாழக்கூடாது, அடுத்தவனுடைய பலத்தில் நாம் நிற்கக்கூடாது. உயர்ந்த நிலை வருகிற வரை அவர்களை தோள் தட்டி கொள்ளலாம், தோள் பிடித்துக் கொள்ளலாம், கரம் பற்றி கொள்ளலாம். ஒரு நிலையான இடத்திற்கு வந்ததற்கு பின்னாலே நாம் நம்முடைய கால்களில் நிற்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளில் சொல்லி, எழுபத்தி ஆறாவது குடியரசு திருநாளிலே எவ்வளவு மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கிறீர்களோ இதை விட பல மடங்கு மகிழ்ச்சியை உங்கள் வளரும் தலைமுறை பெற வேண்டும் என்று வாழ்த்தி உரையை நிறைவாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.